வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது வீட்டு மனை விற்பனைக்கு ஆர்கேபேட்டை திருத்தணி நெடுஞ்சாலையில் வேதாத்திரி மகரிஷி மேல்நிலைப்பள்ளி எஸ்விஜிபுரம் ஸ்கூல் எதிரில் அமைந்துள்ள வீட்டுமனை பிரிவு நான்கு மனைகள் விற்பனைக்குள்ளது. இந்த இடம் தேவைப்படுபவர்கள் என்னுடைய மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய mobile number nine seven five one four one five two double five என்ற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். அமைதியான ஏரியா, வேகமாக வளர்ந்த ஒரு பகுதி, பாதுகாப்பான இடம். மேலும் இது போன்று பல்வேறு வீடியோக்கள் எங்களிடம் உள்ளது. திருத்தணி ஆர்கேபேட்டை சோளிங்கர் காவேரி பக்கம் பத்திரப்பதிவு மற்றும் ரியல் எஸ்டேட்டுக்கு என்னுடைய மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். மற்றும் ஜஸ்ட் டயலில் ஓம் முருகா ரியல் எஸ்டேட் பகுதியும் பார்க்கலாம். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.